எமது சாக்கிய பெருங்குலத்தைச் சேர்ந்த அந்த சாக்கிய பெருங்குலத்திலே தோன்றி சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரே இரத்தத்தினர்களே, புத்தாண்டு பிறந்திருக்கிறது. புதியதோர் உற்சாகம் ஏற்பட்டிருக்கிறது நம் மனதிலே. எனவே இந்த ஆண்டு என்பது நாம் பல்வேறு துறைகளிலே ஆளுகின்ற ஓர் ஆளுமை, மேன்மை, மேதன்மை நாம் நாம் நம் மக்கள் அடைவதற்கான ஒரு கால எல்லையாக இருந்து நமக்கு பயன்பட வேண்டும் என்று நாம் இதை வரவேற்கின்றோம். வெவ்வேறு வண்ணங்களிலும் வெவ்வேறு ஆடைகளிலும் வெவ்வேறு இடங்களிலும் வெவ்வேறு நிலைகளிலும் நீங்கள் உங்களை அலங்கரித்து ஆனந்தப்படுத்திக் கொண்டு இந்த கால எல்லையை ஒரு நற் சகுனமாக, மங்கள சூச்சகமாக, மங்கள குறியீட்டாக கருதி கொண்டாடுகின்ற காலம் போற்றுதும் காலம் போற்றுதும் ஞாலம் சிறக்க வந்த ஓர் வேலை இதுவென்பதால் ஞாலம் போற்றுதும் ஞாலம் போற்றுதும் காலம் சிறக்க வந்த ஓர் காதற் தன்மையின் சிறப்பிது என்பதால் காலம் போற்றுதும் காலம் போற்றுதும் என்கின்ற விதமாக காலத்தை போற்றி பருவத்தை பயிர் செய் என்பதற்கு இணங்கி the importance of time in our life என்பதனை உணர்ந்து அதற்கான திட்டங்களை, செயல்பாடுகளை நீங்கள் வரைந்திருக்கின்றீர்கள், வரைந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். எதையுமே ஒரு டைம் ஓரியன்டேட் என்கின்ற ரீதியிலே செய்கின்ற பொழுது அந்த ரிசல்ட் ஓரியன்டேட் அப்ரோச் என்பது அர்த்தமுடையதாகின்றது. ஆகையினாலே எந்த ஒரு செயலையும் காலத்தே செய்து பழகுவது, தான் செய்ய வேண்டிய விஷயத்திற்கு உகந்த ஒரு காலத்தை எதிர்நோக்கி இருப்பது என்கின்ற ரீதியிலே காலத்தை நம்முடைய கருவியாக்கி கொண்டு நாம் விடுதலையை நாம் எய்துவதற்கான மார்க்கத்திலே நாம் செயல்பட வேண்டும். தேர்தல் வருகின்ற காலம் என்பதனாலே தேர்ந்த சில முக்கியமான நமது கோரிக்கைகளை கட்சி பேதங்கள் தாண்டி இனம் என்கின்ற அந்த ஒரே ஒரு குருதி இரத்த சம்பந்த அடிப்படையை மட்டுமே முதன்மைப்படுத்தி நம்முடைய விடுதலைக்கான சில விஷயங்களை பல்வேறு துறைகளிலே பணியாற்றுகின்ற நீங்கள் அனைவருமே அவரவர் எல்லைகளிலே, அவரவர் அவரவர் முறைகளிலே, அவரவர்களுடைய பாணிகளிலே எழுப்ப வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த காலம் என்பது justice delayed is justice denied என்று கூட சொல்லுகின்றார்கள். காலத்திலே செய்யப்படாத உதவி என்பது பயனற்றது என்கிறார்கள். காலத்தே செய்த உதவி ஞாலத்தின் மானப்பெரிது என்று போற்றுகிறார்கள். ஆக நீங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தீர்கள் என்றால் காலத்தை முதன்மைப்படுத்தி செயல்களை நாம் வரிசைப்படுத்தி செய்ய வேண்டியவைகளாக இருக்கின்றன. ஆக நான் இன்று எந்த வேலையை செய்ய வேண்டும், எந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த வருஷம் நான் செய்ய வேண்டிய வேலை என்ன, இந்த வருஷம் செய்யக்கூடாத வேலை என்ன, இந்த வருஷத்தில் நான் இந்த வேலையை தொடங்கினால் அதனுடைய பலன் எந்த வருஷத்தில் அமையும் என்பதை போன்ற காலத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய செயல்களை நாம் திட்டமிடலும் அதற்கான பயன்படுகின்ற உபகரணிகளை, காரணங்களை, மற்ற துணை சக்திகளை எல்லாம் தேடிக்கொள்வதும் என்பதாக நாம் காலத்தை முதன்மைப்படுத்தி நம்மளுடைய செயல்பாடுகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது.
எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்கின்ற இந்த புதிய கால எல்லையானது நாம் ஒவ்வொருவருடைய மனதிலே நாம் போட்டு வைத்திருக்கின்ற கணக்குகளை எல்லாம் சாத்தியப்படுத்திக் கொள்கின்ற விதத்திலே நாம் இதை பயன்படுத்தி கொள்ள ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று என் அருமை சொந்தங்களே, உங்களுக்கு இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சீரார் சிறப்பின் செல்வ சாக்கியர்கால் சிங்கங்கால் வேறார் போதி மாதவன் தன் குலத்துதித்த மாணிக்கங்கால் கேளீர். காரார் மேருமலையினவே உயர்வீர் வாழ்வில் நீவீர் பாரோர் புகழ பட்டாபிஷேகமுற்றே pagadai கட்டி எழுவீர் இப்புத்தாண்டுதனில் எனவே வாழ்த்துதுமே. சிறந்தனவே செய்வது உமது தொழிலாகுக, சிறந்தனவே செய்வது உமது தொழிலாகுக, நீங்கள் பிறந்ததுவே சாக்கியர் ஆவதற்கே என்னும் தெளிவேறுக. நிறைந்ததுவே மங்களங்கள் எங்கும் நிம் வாழ்வில் எனவாகுக. தம்ம வாசல் திறந்ததுவே உலகீர் துயர்கெடவே நீவீர் வளமுறவே வாழ்க என வாழ்த்துதுமே. நலமுருக நலிவகன்றே நீவீர் நல்ல பலமுருக பலனுருக பட்ட பாட்டினிற்கே. நலமுருக நலிவகன்றே நீவீர் நல்ல பலமுருக பலனுருக பட்ட பாட்டினிற்கே. உயர்வுனும் குலமுருக சாக்கிய கொள்கை நீதி வளர்ந்தே நிலையுருக இந்த நிலமுழுதும் வணங்கி நிம் தலைப்படுக தம்மம் நிம்மால் தழைத்தெழுக எனவே வாழ்த்துதுமே. போயின இடர்களெல்லாம் போயொழிந்தன துயர்களெல்லாம் மாயமாயின மயக்கங்களெல்லாம் மயர்வரு மதிநலமுற்றார் மாதிகர்கள் என. போயின இடர்களெல்லாம் போயொழிந்தன துயர்களெல்லாம் மாயமாயின மயக்கங்களெல்லாம் மயர்வரு மதி மதிநலமுற்றார் மாதிகர்கள் என. ஆயும் பண்பாடி அவலோகிதன் தன் தமிழ் பாடி அணங்கினர் எழுக அருந்ததி தாய் எழுக. பாயும் நதி என்ன பண்புடை அன்புடைய நம் நம்மீர் நீவீர் பல்லாண்டு நலமுறை இனி இவ்வாண்டு அடிகோலுகவெனவே வாழ்த்துதுமே.
விழித்த வீரர்கள் கோடி வேங்கை என்ன விபலர்கள் கோடி செழித்த சாக்கிய சிந்தனை பெண்கள் பிருந்தம் கோடி வறுமை ஒழித்த வாக்குடை வல்லமையார் கோடி கோடி எனவே பெருகி சாக்கியர்கால் நீவீர் பொய்மை பழித்த வழியில் பண்புடையீர் நீவீர் வாழ்கனவே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.